எல்லா குடும்பத்துக்குமே குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும். ஆனா ஒரு குடும்பத்தையே இங்க இருக்கிற குலதெய்வம் கொன்னு இருக்கு. ஒரு கொடூரமான கருப்பசாமி கோயிலோட கதை தான் இது. வேலூர்ல ஒரு சின்ன கிராமத்துக்குள்ள தான் இந்த கருப்பசாமி கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கருப்பசாமி கோயில் சுத்தி இருக்க எல்லா ஊருக்குமே இந்த கருப்பசாமி தான் குலதெய்வமா இருக்காரு. எல்லா ஊர் மக்களுமே வருஷத்துக்கு ஒரு தடவை தவறாம இந்த கோயிலுக்கு வந்துட்டு போவாங்க. ஒரு வருஷம் கூட தவறவே மாட்டாங்க. அப்படி ஒரு குடும்பம் தான் மாரிமுத்து குடும்பம். இவங்க குடும்பத்துல பத்துக்கும் மேற்பட்டவங்க இருக்காங்க. அவங்க குடும்பம் வருஷம் வருஷம் இங்க இருக்கிற கருப்பசாமியை பார்க்க வருவாங்க. ஆனா ஒரு வருஷம் இவங்க வரவே இல்லை. அதுக்கு காரணம் அவங்க வீட்டுல இருக்கிற ஒருத்தர் இறந்து போயிட்டாரு. அவரு யாருன்னா இந்த கருப்பசாமி கோயிலுக்கு இது வரைக்குமே வராத ஒரு ஆள் தான். அந்த மாரிமுத்து குடும்பம் வருஷம் வருஷம் இங்க வருவாங்க. ஆனா அந்த குடும்பத்துல இவர் மட்டும் வரவே மாட்டாரு. அப்படி வராதவர் தான் இறந்து போயிட்டாரு. இது இவரோட நிக்காம ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அந்த குடும்பம் இந்த கோயிலுக்கு வரலான்னு முயற்சி பண்ணும்போது திரும்பவும் அவங்க வீட்டுல இன்னொருத்தர் இறந்து போறாங்க. அதுவும் இந்த கோயிலுக்கு வராத இன்னொரு நபரா தான் இருக்காரு. அவங்க யாருமே இந்த கருப்பசாமி கோயிலுக்கு வராதவங்க தான் தொடர்ந்து இறந்துகிட்டு வராங்கன்னு அவங்க குடும்பத்தை விசாரிக்கும் பொழுதும் அதுதான் உண்மையா இருந்திருக்கு. இப்போ நீங்க அந்த கருப்பசாமி கோயிலுக்கு போனீங்கன்னா அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க அந்த கோயிலுக்கு வெளியில நின்று அழுகுற சத்தம் உங்களுக்கு ரொம்ப தெளிவா கேட்கும். இதுக்கு பயந்துகிட்டே அந்த கோயில் சுத்தி இருக்கிற எல்லா ஊர் மக்களுமே ஒரு வருஷம் தவறாம அவங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாருமே இன்ன வரைக்கும் அந்த கோயிலுக்கு வருஷம் வருஷம் வந்துகிட்டே இருக்காங்க.